சிறப்பாக அனைவரையும் பாவித்து வாழ்ந்தவர். ஒரு மனிதனுக்கு என்ன பட்டம் வேண்டுமானாலும் கிடைக்கலாம். ஆனால் எல்லா பட்டத்தையும் விட நல்ல மனிதர் என்ற பட்டம்தான் கிடைப்பதற்கரிய பட்டமாக இருக்கும். அப்படி அனைவராலும் நல்ல மனிதர் என்று போராட்டப்படுகின்ற பாராட்டப்படுகின்ற கேப்டன் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு இல்லை என்பது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அரசியலிலே தேர்தலிலே கூட்டணியிலே இருந்த பொழுது அவர் என்னை பார்க்கும் போதெல்லாம் தன்னுடைய சொந்த தம்பி போல அரவணைத்துக் கொண்டதை நான் நினைத்து பார்க்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலிலே பொள்ளாச்சி நாடாளுமன்றத்திலே எனக்காக பிரச்சாரத்திற்கு வந்த பொழுது உடுமலைப்பேட்டையிலே பேசிக் கொண்டிருந்த பொழுது வாகனத்துக்குள்ளே அமர்ந்திருந்த பொழுது என் கையை பிடித்து என் விரலை வைத்து அவருடைய கழுத்தை அழுத்தி பார்க்க சொன்னார். நான் அவருடைய கழுத்தை அழுத்தி பார்த்த பொழுது என் விரல் முழுவதும் கழுத்துக்குள்ளே சென்றது. இதுதான் என்னுடைய நிலைமை என்று எந்த விதமான நினைப்பும் இல்லாமல் வித்தியாசம் இல்லாமல் எதை வேண்டுமானாலும் பாசத்தோடு பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு மனிதனாக இருந்தார். அப்போது கூட எனக்கு ஞாபகம் இருக்கிறது, பிரச்சாரம் முடிந்தவுடன் வாகனத்தில் நான் இறங்கிய பொழுது, இல்லை இல்லை, நீ என்னோடு இரண்டு கிலோமீட்டர் தூரமாவது அப்படியே வாகனத்திலே வர வேண்டும் என்று என்னை அழைத்து சென்றார். இப்படி அனைவருடைய பாசத்திற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரியவராக கேப்டன் அவர்கள் கடைசி வரை வாழ்ந்தார். அவர் நியாயமாக பாசத்தோடு இருந்த காரணத்தினால் கொஞ்சம் கோபமும் ரோசமும் அதிகம் என்பது எல்லோருக்குமே தெரியும். அரசியலிலே அது கூட அவருக்கு தடங்கலாக இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு யதார்த்தவாதி, ஒரு நல்ல மனிதர், மொத்த தமிழர்கள் மீதும் பாசம் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் ஆறுதலையும் தலைவர் கேப்டன் அவர்களுடைய குடும்பத்திற்கும் தேமுதிகவினுடைய அத்துணை தம்பிகளுக்கும் அவர் மீது பாசம் கொண்டிருக்கிற அத்துணை தமிழர்களுக்கும் இந்த நேரத்திலே தெரிவிக்கின்றேன்.